மைதா மாவில் ஒரு ஸ்வீட் செய்யலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். சாப்பிட நல்லாயிருக்கும். தேவையான பொருட்கள்: மைதா, உப்பு, சர்க்கரை. ஒரு பாத்திரம் எடுத்து மைதா போட்டுருங்க. உப்பு சேர்த்துருங்க. எல்லாத்தையும் நல்லா கலரிட்டு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிருங்க. இப்போ இதை நம்ம சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டியாக உருண்டை பிடிச்சிக்கலாம். எல்லாத்தையும் பிடிச்சி ரெடி பண்ணி வச்சுங்க. இப்போ ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் ஊற்றிட்டு எல்லாத்தையும் இதில் சேர்த்துருங்க. எண்ணெயில் அது எண்ணெய்க்கு தகுந்த மாதிரி சேர்த்துட்டு இதை மாதிரி நல்லா கலரி விட்டுருங்க. ரொம்ப வேகமாக வைக்காதீங்க, உள்ளே வேகாது. அதனால இது மாதிரி பொறுமையாக கலரி விடுங்க. இது சாஃப்டெல்லாம் இருக்காது, ஹார்டாக தான் இருக்கும். நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் சீடெல்லாம் கடித்தா எப்படி இருக்கும் அது மாதிரி இருக்கும் இது. நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், இது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது வெந்துருச்சு. இதை எடுத்து ஒரு தட்டில் வச்சிடலாம். இப்போ மறுபடியும் இருக்கிறது எல்லாத்தையும் சேர்த்துருங்க. அதே மாதிரி பொரிச்சு எடுத்துக்கோங்க. இதே மாதிரி அவ்வளோதான், எல்லாத்தையும் பொரித்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஜீரா காசலாம். எப்படி காசுதுன்னு பார்க்கலாம். இது மாதிரி எல்லாத்தையும் எடுத்துருங்க, ஒன்று விடாத. எல்லாத்தையும் சுட்டு தான் ஜீரா காசணும். வேறு இது மாதிரி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிங்க. ஊற்றிட்டு சர்க்கரை சேர்த்துருங்க. நமக்கு எவ்வளோ ஸ்வீட் வேணுமோ அவ்வளோ சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த சர்க்கரை கரையட்டும். நல்லா கரைஞ்சிட்ட பிறகு வேகமாக வைங்க, கொதிக்கட்டும். நல்லா இது மாதிரி கொத கொதன்னு கொதிக்கணும். தண்ணியாக இருக்கு, இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டும். நல்லா ஜீரா கொதிக்கட்டும். நல்லா கொச்ச பிறகு தான் போடணும். இப்போ பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் சுட்டு எடுத்து வச்சிட்டோம். இப்போ இந்த ஜீராவில் கொட்டிடலாம். கொட்டிட்டு நல்லா வேகமாக வச்சு கிண்டுங்க. நல்லா இது மாதிரி கலரின்னு அந்த ஜீரா சுண்டுற வரையும் கோல்டன் கலரில் வந்தோடனே நிறுத்திடலாம். இது வந்து சாஃப்டாக இருக்காது, ஹார்டாக தான் இருக்கும். பாருங்கள், இது மாதிரி கலரின்னு அங்கே ஜீரா தனியாக வரும். பாருங்கள், இது மாதிரி ஆகிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாரு, ரொம்ப ஈஸி. மைதா, சர்க்கரை, அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை. இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இது.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.